காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலும் கூட உங்கள் யாவரையும் நாங்கள் இந்த இணையத்தின் வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து இந்த அதிகாலை வேளையிலும் கூட கர்த்தருடைய திருநாமத்தை நாம் ஒரு மனதோடு துதித்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அப்படி இருந்த இடங்களில் ஒரு சில பாடலை பாடி கர்த்தரை நாம் துதித்து பாடுவோம். அப்படி அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமாம், என் ஜீவனின் அதிபதியான அவரை என் ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்துவோம் என்கிற ஒரு பழைய பாடலை நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவனவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவனவரே. வேண்டிடும் பக்தர்களின் கூரைகள் கேட்கும், வேண்டிடும் பக்தர்களின் கூரைகள் கேட்கும், திக்கற்ற பிள்ளைகளின் தேவனவரே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனவரே. அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமாம் ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். இரண்டு மூன்று பேர் எந்த நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இரண்டு மூன்று பேர் எந்த நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில் இருப்பேன் என்றவர் நமது தேவன், இருப்பேன் என்றவர் நமது தேவன். இருக்கரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம், இருக்கரம் தட்டி என்றும். அவர் எந்தன் சங்கீதம், அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஹல்லேலூயா. இந்த அதிகாலை வேளையில் நாம் ஒரு மனதோடு அவருடைய நாமத்தை நாம் துதிப்போம். உமக்கே நாங்கள் ஆராதனை செலுத்துகிறோம் கர்த்தாவே என்று சொல்லுங்க. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, எங்கள் தேற்றரவாளனே உம்மை துதிக்கிறோம், எங்கள் துணையாளரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்தில் ஹல்லேலூயா. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் மாலையிலும் துதி ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் துதி ஆராதனை அப்பாவுக்கே. எங்கள் தூயாவியே, தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, வானப்பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை, வானப்பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை சொல்லும் ஒரு மனதோடு துதி ஆராதனை ஆராதனை உமக்கு ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை காலையிலும் மாலையிலும் துதி ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் துதி ஆராதனை அப்பாவுக்கே. அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, மறுரூபமானவரே ஆராதனை. அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, மறுரூபமானவரே ஆராதனை. கண்மலையே உமக்கு ஆராதனை, காண்பவரே உமக்கு ஆராதனை. கண்மலையே உமக்கு ஆராதனை, காண்பவரே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. சொல்லுவோம் ஒரு மனதோடு. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் காலையிலும் மாலையிலும் துதி ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் துதி ஆராதனை அப்பாவுக்கே. ஆம் கர்த்தாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தேவனாயிருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆவியானவர் தாமே எங்கள் மத்தியில் அசைவாடுகிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்தத்தோடு உம்மை ஆராதிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா. சொல்லுங்க, ஆவியானவரே, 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 உந்தன் அபிஷேகத்தால் நிரப்புமையா. பரிசுத்தத்தோடு ஆராதித்திட சுத்திகரியும் தேவ ஆவியே. பரிசுத்தத்தோடு ஆராதித்திட சுத்திகரியும் தேவ ஆவியே. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா.
ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் அபிஷேகத்தால் நிரப்புமையா. இந்த அதிகாலை வேளையில் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய அபிஷேகத்தினாலும் நீ நிரப்புவீராக கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நீர் எல்லா வேளையிலும் எங்களோடு கூட இருப்பீராக. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பொறுப்படுத்தி வழி நடத்துங்கப்பா. அவரவருக்கு தேவையான நன்மைகளை கொடுத்து நீர் அப்படியே தாங்கிக் கொள்ளும், பலப்படுத்தி கொள்ளும். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களிடத்தில் பேசும், செயலாற்றும். மீட்பர் இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.
சோத்தரிக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். நம் ஆண்டவர் காலைதோறும் நம்மை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவனைப் போல கேட்கும்படிக்கு செவியை திறந்து வைக்கிறார். நலமானதை அறிந்து கொள்ளு, தீட்பானதை நம்மை விட்டு நீக்கி நம்மை தூய்மையாய் வாழ்வதற்கு நமக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நாம் மாம்ச கிரியைகளை தேவ ஆவியினாலே நாம் பகுத்தறிந்து இந்த மாம்ச கிரியைகளிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதை குறித்து கர்த்தர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கவனமாய் இதை கேட்டு அந்த வேதத்தின்படியாக நீங்கள் உங்களை உருவாக்கி ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். இந்த நாட்களில் இந்த மாம்ச கிரியைகள் 5 பகுதியை நாம் முடித்து விட்டோம். 6வது பகுதி பிலிசூனியம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பிலிசூனியத்தை பற்றி நீங்கள் கவனமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் நீங்கள் 18வது அதிகாரம் 23, 24 வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால், பிலிசூனியத்தினால் ஜாதிகள் மோசம் போனார்களே. அந்த 18வது வெளிப்படுத்தல் 18:23 பின்பகுதியில் இருக்கிறது. உன் பிலிசூனியத்தினால் எல்லா ஜாதிகளும் மோசம் போனார்களே. 24வது வசனத்தில் பாருங்கள், தீர்க்கதரிசிகளுடைய இரத்தமும் பரிசுத்தவான்களுடைய இரத்தமும் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய இரத்தமும் அவரிடத்தில் காணப்பட்டது என்று விளம்பினான். ஆம், அருமையான தேவச்சனமே, இந்த பிலிசூனியத்தினால அநேகர் மோசம் போயிருக்கிறார்கள், அநேகர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிசாசு பரிசுத்தவான்கள் கூட அதில் கவனம் இல்லாததுனால அப்படியே அழிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி வேத வாக்கியம் நமக்கு கவனமாய் எச்சரிக்கிறது. அதனால தான் இந்த பிலிசூனியத்தை குறித்து நான் கவனமாய் இதை தியானம் பண்ணி கொண்டு உங்களுக்கு அதிலிருந்தெல்லாம் தப்பி செல்வதற்கு ஆண்டவர் காட்டியிருக்க வழிகளை நான் உங்களுக்கு போதிக்க இந்த அதிகாலையில் வாஞ்சிக்கிறேன். அருமையான தேவஜனமே, இந்த சாத்தானுடைய செயல்பாடுகளை நீங்கள் கவனமாய் அறிந்து கொள்ள வேண்டும். 1 பேதுரு 5:8 உங்களுக்கு தெரிந்தபடி அது என்ன, யாரை வஞ்சிக்கலாமோ என்று அது வகை தேடி சுற்றி திரிகிறது என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். இன்னும் மத்தேயு சுவிசேஷம் 12வது அதிகாரம் 43-45 வரை உள்ள வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் அங்கே தேவனுடைய வார்த்தை சொல்வது, இந்த சத்துருவானவன் பிசாசானவன் இடம் தேடி எந்த இடத்துல வறண்டு கிடக்கிறதோ அல்லது தேவனை அறியாத உணர்வோடு ஜனங்கள் வாழ்கிறார்களோ அவர்களை பக்கமாக எங்கேயாவது போய் உட்கார்ந்து விடலாமா, அவர்கள் மூலமாக செயலாற்றி விடலாமா என்று சொல்லி அது அப்படியே இடம் தேடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் யோவான் சுவிசேஷம் 13வது அதிகாரம் 2வது வசனத்தை நீங்கள் பாருங்கள். அது இருதயத்தை தூண்ட ஆரம்பிக்கும். அப்படியே அந்த யூதாசுடைய இருதயத்தையும் பிசாசானவன் ஆண்டவரை காட்டி கொடுப்பதற்கு அல்லது ஆண்டவரை அழிப்பதற்கு தூண்டினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் யோவான் சுவிசேஷம் அதே 13வது அதிகாரம் 27 நீங்கள் பாருங்கள். அங்கே சாத்தான் யூதாசுக்கு உள்ளே புகுந்தான் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படி இடம் தேடுகிறது, சுற்றி திரிகிறது, அது தூண்டுகிறது, அது உள்ளே புகுந்து விடுகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் நீங்கள் பாருங்கள், உள்ளே புகுந்த சாத்தானானவன் ஒரு மனுஷனுக்குள்ளாலே கிரியை செய்ய ஆரம்பித்து விடுகிறான், நிரப்பி விடுகிறான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5வது அதிகாரம் 3வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால் அங்கே அனனியா சப்பீராள் அவருடைய தீய வழியில் போவதற்கு, பொய் சொல்வதற்கு பிசாசானவன் அந்த இருதயத்தை நிரப்பினது என்ன என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ இந்த பிசாசானுடைய கிரியைகள் ஒரு மனுஷனுக்குள்ளாலே கிரியை செய்து இன்னொரு மனுஷனை அல்லது மனுஷனுடைய தொழில் ஸ்தாபனங்களை மற்றவற்றை அழிப்பதற்கு இந்த மனுஷனை ஒரு கருவியாக பிசாசானவன் எடுத்து பிரயோஜனப்படுத்துகிறான் என்பதனை நீங்கள் இந்த நாட்களில் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது உபாகமம் 18:11 நீங்கள் மந்திரவாதிகளையும் சன்னத்துக்காரனையும் மாயவித்தைக்காரனையும் செத்தவனிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளாலே இருக்க வேண்டாம். செத்தவனிடத்தில் குறி கேட்கிறவர்கள், மந்திரவாதிகளை நாடுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் உங்களிடத்தில் இருக்க வேண்டாம். உங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த உபாகமம் 18:12 பாருங்க. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். கர்த்தர் அவனை முன்னின்று துரத்தி விடுவார்கள். ஆம், அருமையான தேவஜனமே, இப்படிப்பட்ட இந்த பிலிசூனியக்காரர்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பகுத்து அறிந்துதான் ஆக வேண்டும். அந்த பிலிசூனியக்காரரிடத்தில் அல்லது பிலிசூனிய செய்கிறவரிடத்தில் உங்களுக்கு ஏதோ நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் அவளை நாடி போகக்கூடாது என்று வேதம் கட்டளையிடுகிறது. இன்னும் நீங்கள் உபாகமம் 18:15 பாருங்க. உங்களுக்கு தீர்க்கதரிசிகளை எழுப்பி தருவேன் என்று எழுதப்பட்டிருக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, நல்ல தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் எழுப்பி இருக்கிறார். நீங்கள் தீர்க்கதரிசியிடத்தில் நல்ல தீர்க்கதரிசி தானா, கர்த்தருக்கு பிரியமானவர் தானா, கர்த்தருடைய வார்த்தை அவரிடத்தில் இருக்கிறதா என்பதனை நீங்கள் பகுத்தறிந்து அந்த தீர்க்கதரிசி இடத்தில் நீங்கள் கடந்து போக வேண்டும். அந்த 2 ராஜாக்கள் 3வது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது கூட அங்கே அவர்களுக்கு ஒரு நெருக்கம் வரும் பொழுது தேவனுடைய வார்த்தை உள்ள இருக்கக்கூடிய நல்ல தீர்க்கதரிசி இங்கே இல்லையோ என்று யோசபாத் அரசன் கேட்கிறதை நான் பார்க்கிறோம். அதனாலே அங்கே எலிசா என்று சொல்லி ஒரு நல்ல தீர்க்கதரிசி இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல சென்று அந்த தீர்க்கதரிசி இடத்துல சென்று அந்த கர்த்தருடைய நாமத்தை துதித்து நேர்த்தியாய் வாசிக்கும் பொழுது அங்கே தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். அருமையான தேவச்சனமே, இப்படிப்பட்ட இந்த நல்ல தீர்க்கதரிசிகளிடத்தில் நீங்கள் ஆலோசனை கேளுங்கள். இன்னும் வேதம் தெளிவாய் சொல்லுது, பொய்யான தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் இருப்பார்கள், அவர்களுடைய தீர்க்க தரிசனத்தை நீங்கள் கேளாதிருங்கள் என்று ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27:9 பாருங்க. சூனியக்காரருக்கு செவி கொடாதிருங்கள் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை அங்கே சொல்லுகிறது. இப்படிப்பட்ட சூனியங்கள் செய்கிறவர்கள், பிலி சூனியம் செய்கிறவர்கள் அவர்களுக்கே நாசத்தை உண்டு பண்ணி விடுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு பாருங்க, நான் உங்களை கவனமாய் போதிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 47வது அதிகாரம் 9-10 வசனத்தை நான் வாசிக்கிறதை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். சந்தான சேதமும் விதவி இருப்பும் ஆகிய இவ்விரண்டும் உனக்கு சடுதியிலே ஒரே நாளிலே வரும். உன் திரளான சூனியங்கள் நிமித்தமும் என் வெகுவான ஸ்தம்பன வித்தைகளின் நிமித்தமும் அவைகள் பூரணமாய் உன்மேல் வரும். ஒரு மந்திரம் செய்கிறவன், பிலி சூனியம் செய்கிறவனுக்கு அவன குடும்பத்துக்கு என்ன சம்பவிக்கும் என்பதை நீங்கள் கவனமாய் கவனித்து பாருங்கள். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி 47:9 பாருங்க, சந்தான சேதமும், அந்த குடும்பங்களில் சந்தானங்களுக்கு அழிவு வரும். அடுத்து சொல்ற விதவை குடியிருப்பு, அந்த புருஷனை இழந்து விதவைகளாக வாழக்கூடிய நிலைகள் அங்கே சடுதியில வரும். உன் திரளான சூனியங்கள் நிமித்தம் அது உனக்கு உண்டாகும் என்று சொல்லி அது சம்பூர்ணமாய் வரும். சம்பூர்ண அழிவு இந்த சூனியம் செய்கிறவர்களுக்கு, மந்திர வித்தை செய்கிறவர்களுக்கு அது வரும் என்பதனை நீங்கள் கவனமாய் பகுத்தறிந்து கொள்ளுங்கள். மந்திரம் செய்கிறவர்கள், பிணிசூனியம் செய்கிறவர்களுடைய குடும்பங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். அவர்கள் வாழ்ந்திருப்பது என்பது அரிதான காரியம்தான், அது வேதம் சொல்லுது. அடுத்து பாருங்க, 10வது வசனத்தை பாருங்க. உன் துன்மார்க்கத்திலே நீ திட நம்பிக்கையாயிருந்து என்னை பார்க்கிறவர்கள் ஒருவரும் இல்லை என்றாய், உன்னை கெடுத்து நான் தான் என்னை தவிர வேறொருவரும் இல்லை என்று உன் இருதயத்தில் சொன்னாய். ஆகையால் தீங்கு உன்மேல் வரும், உனக்கு தீங்கு வரும், இப்படி நீ அழிந்து போவாய், உன் சந்தானங்கள் அழிந்து போகும், விதவை குடியிருப்பு வரும், நீ உன்னை பெரியவன் என்று காட்டி கொண்டிருந்தாய் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே அந்த பிலிசூனியம் செய்கிறவர்களை ஆண்டவர் எச்சரித்திருக்கிறார். அதனாலே அவர்களுக்கு அவர்கள் அழிவை உண்டு பண்ணி கொள்ளுகிறார்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த நாட்களில் கூட, தானியேலின் நாட்களில் கூட அங்கே தானியேலுக்கு சொப்பனங்கள் விளக்கக்கூடிய அந்த வரங்கள் வல்லமைகள் இருந்தது. சூனியக்காரர்களையும் மற்ற குறி கேட்கிறவர்களை இடத்திலையும் அந்த நேபுகாத்து நேச்சர் இந்த சொப்பனங்களை பற்றி விளக்கங்களை கேட்கும் பொழுது உண்மையான தீர்க்கதரிசியாகிய தானியேல் இடத்துல ஆண்டவருடைய ஆவி இருக்கிறதை அவன் உணர்ந்து கொண்டான். அதனால தான் மெய்யாகவே இவன் தானியேலிடத்தில் தேவனுடைய ஆவி இருக்கிறது என்று சொல்லி அறிக்கையிடுதான். இதை தானியேலின் புஸ்தகம் 2:2 நீங்கள் படித்து பாருங்கள். தானியேலின் புஸ்தகம் 2:22 பாருங்கள். தானியேல் தேவனுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகிற ஆழங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஆவியை ஆண்டவர் கொடுத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். மற்றவர்களால் கூடாததை தானியேல் அதை நிறைவு செய்கிறதை பார்க்கிறோம். அதனால தான் அந்த தானியேல் 2:47 பாருங்க. உங்கள் தேவனே தேவர்களுக்குள்ள தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவனும் மறைபொருளை வெளிப்படுத்துவனுமாய் இருக்கிறான் என்று எழுதினான். ஒரு புறஜாதி அரசன், ஆண்டவர் தான் மெய்யான தெய்வம், அவர்தான் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிற தேவன். அது இந்த தானியேல் மூலமாக வெளிப்பட்டதை பார்த்தேன் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை அங்கே சொல்லுது. ஆம், அருமையான தேவச்சனமே, இந்த நாட்களிலே நீங்களும் நானும் இந்த பிலிசூனியம் அல்லது இந்த பொல்லாத கிரியைகளை செய்யக்கூடிய மனுஷர்களை நீங்கள் பகுத்து அறிந்து நீங்கள் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டு இதையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு வல்லமையை நீங்கள் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். அருமையான தேவச்சனமே, கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட நெருக்கங்களில் தொழில் ஸ்தாபனத்தை வைத்து அப்படி நெருக்கப்பட்ட அடியனுடைய வாழ்வில் இப்படி ஒரு வல்லமையை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை இல்லையா என்று சொல்லி ஆண்டுடைய பாதத்தில் பல மணி நேரங்கள் காத்திருந்த பொழுது கர்த்தர் அடியனை வல்லமையினாலும் வரத்தினாலும் நிரப்பி அப்படிப்பட்ட எந்த மந்திர வல்லமைகளும் பிலிசூனிய வல்லமைகளையும் அழிப்பதற்குரிய கிருபைகளை கொடுத்து இந்நாள் வரை 29 ஆண்டுகள் இந்த வல்லமையை விளங்க பண்ணி கொண்டிருக்கிறார். அதுதான் நீங்கள் பாருங்க, மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை பாருங்க. அடியன் அதை வாக்குத்தத்தமாக நான் எடுத்து கொண்டிருக்கிறேன். நானோ யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி அருளின பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். ஆம், அருமையான தேவச்சனமே, ஒருவேளை பிசாசு உங்களை நிரப்பதுக்கு நீங்கள் இடம் கொடுத்து விடாதிருங்கள். பிசாசு உங்களை நிரப்பாவிட்டால், நிரப்பதுக்கு இடம் கொடுக்காவிட்டால் கர்த்தர் உங்களை பராக்கிரமத்தினாலும் வல்லமையினாலும் அவர் நிரப்புவார். ஆண்டவர் கிதியோனிடத்தில் சொன்னார் அல்லவா, பராக்கிரமசாலியை எழுந்திரு என்று சொன்னது போல உங்களை எழும்ப பண்ணுவார். எழும்பி பிரகாசித்து இந்த பிலிசூனிய வல்லமைகளையும் மற்ற வல்லமைகளை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பலத்த வல்லமைகளையும் கிருபைகளையும் வரங்களையும் ஆண்டவருக்கு தருவார். ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நீங்கள் வாஞ்சியுங்கள், தவனமுள்ள ஆத்துமாவை ஆண்டவர் திருப்தி ஆக்குவார். இப்படிப்பட்ட வல்லமையை ஆண்டவர் நமக்கு தருவதற்காக ஒரு நிமிட நேரம், 1-2 நிமிட நேரங்கள் இந்த காலை நேரத்தில் நாம் இணைந்து கொள்வோம். ஹல்லேலூயா. ருதிஷா போ நஜகா ராதி போ ரகநகாரி ஷாரியா ரூபா. எனப்பனே, மாம்ச கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிறது. அது இந்த நாட்களில் நாங்கள் 6வது பகுதியாக இந்த பிலிசூனியத்தை பற்றி நாங்கள் தியானித்திருக்கிறோம். இந்த பிலிசூனியம் செய்கிறவன் அநேகரை கெடுத்து விடுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கெடுத்து விட்டாலும் அவனுக்கு சடிதியிலே ஆபத்துகள் தோஷங்கள் வரும். அவன் சந்தானத்துக்கு அழிவு வரும், அவனுக்கு அழிவு வரும், மனைவி விதவையாகி போவாள். இப்படிப்பட்ட சாபமான வாழ்வோடு வாழ்கிறோம் என்பதனை அறியாதபடி ஜனங்களை துன்பத்திலும் வேதனையிலும் பிலிசூனியங்களை செய்து ஆலெலுயா அலக்களிக்கிற இந்த ஜனங்களுக்காக மனம் திரும்புவதற்காக இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக மந்திரவாதிகளை பிலிசூனியக்காரர்களை தேவன் பக்கமாய் திருப்பி கொண்டிருக்கிறீர். இப்படி கர்த்தரே மெய்யான தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி ஆலெலுயா அறிக்கை செய்யும்படிக்கு எலியா தீர்க்கதரிசியை எழுப்பினது போல, தானியேலை எழுப்பினது போல, எங்களையும் இந்த நாட்களை எழுப்பி கர்த்தருடைய பராக்கிரமத்தினால் வல்லமையினால் நிரப்பி எல்லா வல்லமைக்கும் மேலான வல்லமை கர்த்தருடைய வல்லமை என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். அன்றை மோசேயை எழுப்பி அபிஷேகம் பண்ணி எல்லா மந்திர வல்லமைகளையும் விழுங்கும்படியான, அதில் மந்திரவாதிகள் செய்ய முடியாத அந்த காரியங்களை செய்யும்படியான மகத்துவத்தினால் நிரப்பின தேவன் எங்கள் தேவனாயிருக்கிறீர். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாயிருக்கிறீர். இந்த நாளிலே இந்த அதிகாலை நேரத்தில் அடியனுக்கு தந்த கிருபையின்படி வரங்களின்படி ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கக்கூடிய மந்திர வல்லமைகள், பிலிசூனிய வல்லமைகள் அழிக்கப்பட்டு போகும்படிக்கு ரிபனோ ரோஜ கராபிரி ஆனுனோ ஜருதபானி ஆரபா, உன்னிடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்படும், அது எதிரியை பட்சிக்கும் என்று சொல்லி வாக்கு கொடுத்தது போல இந்த பலிபீடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு எந்தெந்த குடும்பத்தில் எந்தெந்த பிலிசூனிய வல்லமைகள் பொல்லாங்கனுடைய கிரியில் இருக்கிறதோ அது பட்சித்து அப்புறப்படுத்தப்பட்டு இந்த அதிகாலை நேரத்தில் அழிந்து போகும்படிக்கு கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக. இந்த மக்களுக்கு ஒரு பலத்த வல்லமையை ஊற்றி கொடுப்பீராக. துரோகிகளாகிய மனுஷர்களுக்கு வரங்களை உண்டு பண்ணி வைத்த தெய்வம் இந்த மக்களுக்கு அந்த வரங்களை கொடுத்து இந்த வெளியே மாம்ச கிரியைகளை வெளியரங்கமாக இருக்கிற கிரியை அழிக்கக்கூடிய நல்ல கிருபைகளை கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கு தேவகுமாரனாகிய கிறிஸ்து இயேசு வெளிப்பட்டீரே. அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதித்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல வாழ்வை கொடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்டோம். ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்று வென்று சதா காலங்களிலும் உறுதியாய் வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராகிய திரிய தெய்வம் அருள் புரிவாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 9487457377 என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் 8825688133 என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.